Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு payasam recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கம்பு வச்சு இது கூட தேங்காய் பால் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இந்த பாயசம் செய்கிறதுக்கு நம்ம கம்பு ஊறவெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து பாயசம் செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப டேஸ்டியான இந்த பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாயசம் செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். முழு கம்பு தான் எடுத்திருக்கேன். இந்த கம்பை நம்ம வெறும் பேனில் போட்டுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு நம்ம முழு கம்பை வந்து இதில் சேர்த்திட்டு லேசாக அந்த வாசனை வரும் இல்லையா, அந்த வாசனை வர ஆரம்பித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். யூஸ்வலாக நம்ம வந்து பாசிப்பயிறு வறுக்கிறது இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா லேசாக அந்த வாசனை வந்ததும் எடுத்துருவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த கம்பை போட்டதுக்கப்புறமா நல்லா அந்த வாசனை வர ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்து பொடி செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 90% அளவுக்கு மட்டுமே இதை வந்து அரைச்சா போதும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடாதீங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா குருணை குருணையாக இருக்கணும். அப்போ தான் அந்த பாயசம் வந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஃபைன் பவுடர் மட்டும் பண்ணிடாதீங்க, ஒரு 90% அளவுக்கு மட்டும் பண்ணுங்கள். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அரை கப்புக்கு நான் 2 கப் அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். அதாவது 1:4 ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். இப்போது அப்படி நம்ம சேர்த்தும் போது நல்லா சாஃப்டாக கம்பு வந்துட்டு குக் ஆகி வரும். அதுக்காக நல்லா அந்த தண்ணி சவுண்டு வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. அப்போ தான் கட்டி சேராது. அல்லது உங்களுக்கு கட்டி சேர்ந்துரும் அப்படின்னு பயம் இருந்துச்சு அப்படின்னா 1.5 கப் அளவு மட்டும் தண்ணியை குக்கரில் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் தண்ணியில் அந்த பொடியை நல்லா கரைச்சி விட்டு அப்படியே ஊற்றிடுங்க. அப்போவும் நம்ம மெதுவாக தான் ஊற்றணும். மெதுவாக ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் அது கட்டி சேராது. கொஞ்சம் திக்காயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா பிரச்சனை இல்லை, கட்டி வந்து அந்த அளவுக்கு சேராது. கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. குக்கரில் தான் செய்யணும் இல்லை, அடிகனமான பாத்திரத்தில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஸோ அது வேகிற மீன் டைமில் வந்துட்டு நம்ம இந்த பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் அரை கப் கம்புக்கு வந்துட்டு 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் பாலும் சேர்த்துறதுனால ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அப்படி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட் கம்மியாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈக்குவல் ரேஷியோவில் கூட எடுத்துக்கலாம், அல்லது 3/4 கப் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு.
இதை எடுத்து நம்ம குக்காகி இருக்கிற அந்த கம்பில் வந்து நம்ம சேர்த்திடலாம். இது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே அந்த கம்பும் பார்த்திங்கன்னா நம்ம 90% அளவுக்கு பொடிச்சு தான் சேர்த்திருக்கோம் இல்லையா? ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நல்லாவே குக்காகி வந்துருச்சு. அது குக் ஆயிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதம் வந்து நல்லா தெரியும். இப்போ நீங்கள் கலந்து விடும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நல்லா அந்த கண்ணாடி பதத்தில் இருக்குது. கையில் எடுத்து பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு நல்லா குக் ஆனது. ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம உருக்கி வச்சுருக்க இந்த வெள்ளைப்பாகை அதில் சேர்த்திடலாம். நான் வாங்கியிருக்க வெல்லத்தில் எந்த விதமான டஸ்ட்டும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் டைரெக்டாகவே சேர்த்திருக்கேன். ஒரு வேளை நீங்கள் யூஸ் பண்ணுறதுல டஸ்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கம்பில் சேர்த்திக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெள்ளைப்பாகும் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க அந்த கம்பும் வந்துட்டு நல்லா பிளெண்ட் ஆகணும். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம இன்னொரு அடுப்பில் வந்துட்டு நெய்யும் நல்லா உருக்கிட்டு அதில் முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஹோம்மேட் கீ தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே போடுறேன். ஸோ நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்திக்கலாம். நல்லா நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா செவந்து வந்துடும். இந்த kambu payasam பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம கம்பு வந்து வறுத்தும் சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக அந்த வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம கம்பில் சேர்த்திடலாம். நம்ம நெய்யில் முந்திரியும் திராட்சையும் நல்லா வந்து வறுத்து எடுக்கிறதுக்குள்ள வெள்ளைப்பாகும் கம்பும் வந்து நல்லாவே பிளெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சமயத்தில் இதையும் சேர்த்திட்டு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு 100 ml அளவுக்கு வந்துட்டு நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் பால் மட்டும்தான். ஸோ நல்லா திக்கான பாலாக எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு சேர்த்திட்டு ஜஸ்ட்டு கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வைங்க. நல்லா இது எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுக்கலாம். இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதாவது தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறம் எந்த ஒரு உணவாக இருந்தாலும் ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு 5 நிமிஷம் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஸ்டவ்வில் வச்சுருக்கலாம்.
இறக்குற பக்குவம் வந்ததும் நம்ம வந்துட்டு, அதாவது நம்ம ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த 5 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 ஏலக்காயை நல்லா தூள் பண்ணி வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்துட்டு இப்போது kambu thengai paal payasam வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். ஒரே மாதிரியான பாயசம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. அண்டு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதில் நம்ம தேங்காய் பாலும் சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறதுனால குட்டீஸ்க்கெல்லாம் ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டக்குன்னு யாராவது கெஸ்ட்டே வந்துட்டாங்கன்னா கூட இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா பாயசத்தோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்குது. சரியான பக்குவத்தில் நம்ம எடுத்து குடிக்கிற அளவுக்கான பக்குவத்தில், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. So thank you for வாட்சிங்.